Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் அமெரிக்கர்கள் நினைத்ததை போல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இன்று வெளியாகி இருக்கின்ற பிரபலமான பொருளாதார கட்டுரையிலே முதலாவதாக அமெரிக்கா இழைத்திருக்கின்ற தவறு, தன்னுடைய நண்பர்கள் எல்லோரையும் வேண்டாம் என்று புறந்தள்ளி தாம் மட்டும் தனியாக இந்த உலகத்தை ஆட்சி செய்வது போன்ற நிலைக்குள் செல்லலாம் என்று கருதுகின்றார்கள். இப்படி செய்யலாம். அப்படி செய்வதாக இருந்தால் அதற்கு பெருந்தொகையான பணம் வேண்டும். அத்தனை பெருந்தொகை பணத்தையும் அமெரிக்கா உழைப்பதற்கு இன்றிருக்கும் வழியிலிருந்து புதிய வழிகளை கையாள வேண்டி இருக்கும். அளவு கடந்த அதிகாரத்தை கையில் வைத்து தங்களுடைய பொருட்களை உலகில் உள்ள நாடுகளெல்லாம் இறக்குமதி செய்ய வேண்டும் என்று அழுத்தம் ஒன்றை கொடுப்பதன் மூலமாக அமெரிக்கா இந்த காரியத்தை நிறைவேற்றலாம் என்று கருதுகின்றது. அமெரிக்காவினுடைய புதிய பாதுகாப்பு கொள்கை கூட அமெரிக்கா ஆயுத ரீதியாக பலம் பெறுவதே அமெரிக்க வெற்றிக்கு துணையாகும் என்று கூறியிருந்தது. இந்த பாதையில் பல சிக்கல்கள் வரும். முதலாவது, அதிகமான பணத்தை தேடுகின்ற பொழுது அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தினால் அதை தாங்க முடியாமல் போகும். அமெரிக்க அதிபரினுடைய கணக்குகள் அமெரிக்க படைத்துறையை விட இப்பொழுது அமெரிக்காவினுடைய வட்டி தொகை மிக பெரியதாக இருக்கின்றது. இரண்டே இரண்டு வருடங்களில் கிரேக்கத்தை விட பெரும் கடனாளியாக நாடு மாறப்போகின்றது. 3 ஆண்டுகள் கடந்துவிட்டால் இத்தாலியை விட மோசமான கடனாளியாக மாறப்போகின்றது. இந்த இக்கட்டான நிலையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த புதிய பாதையானது அவருக்கு என்னென்ன பின்னடைவுகளை தரப்போகும் என்பதை ஆதாரபூர்வமாக IMF அறிக்கைகளையும் அமெரிக்க பொருளாதார அறிக்கைகளையும் நேரடியாக ஆதாரமாக தந்து டென்மார்க் பெர்லின்ஸ்கேவில் இந்த கட்டுரை வெளியாகி இருக்கின்றது. இதுவரை ஐரோப்பா நேட்டோவை இணைத்து உலகத்தின் போர்களை சந்தித்து அமெரிக்காவினால் வெற்றி பெற முடிந்ததா என்றால் அமெரிக்கா வெற்றி பெற்ற போர் என்று எந்த ஒரு போரையும் காட்ட முடியாத அளவிற்கு தான் அனைத்து போர்களும் விமர்சனங்களுடன் நிற்கின்றன. இந்த நிலையில் யாருமே வேண்டாம், நாம் தனியாக எல்லாவற்றையும் கையாளுவோம் என்று அமெரிக்கா இப்பொழுது புறப்பட்டிருக்கின்ற பாதையானது செலவு கூடிய வேலை. நாம் தனியாக ஒரு காரியத்தை செய்கின்ற பொழுது அதற்கான முதலீடு எப்படி அதிகமாக இருக்குமோ அது போலத்தான் இருக்கும். அளவு கடந்த அதிகாரம் போதும், உலக பொருளாதாரத்தை வென்றுவிடலாம் என்று நினைக்கின்றார்கள். அப்படி அளவு கடந்த அதிகாரத்தினால் உலக பொருளாதாரத்தை வென்றவர்கள் என்று இதுவரை உலகில் யாரும் இல்லை. முன்னர் குடியேற்றவாத காலத்திலே அதிகாரத்தினால் மற்ற நாடுகளை கொள்ளையடித்தது போல இன்று அப்படி செய்வதற்கு முடியாது. இதில் பல பிரச்சனைகள் இருப்பதாக கூறுகின்றார்கள். காரணங்கள் என்ன? முதலாவது, அமெரிக்காவினுடைய இராணுவ செலவு 2024ஆம் ஆண்டு 1000 பில்லியன் டாலர்களாக இருந்தது. இது உலக மொத்த இராணுவ செலவில் 36% இருந்தது. இவ்வளவு பெருந்தொகையான இராணுவத்தையும் அதற்கான நவீன கருவிகளையும் வைத்தால் அவற்றினுடைய பாவனையும் அவற்றை வைத்திருப்பதும் பெரும் செலவை ஏற்படுத்தும். ஐரோப்பாவும் அமெரிக்காவும் இணைந்தே உலக இராணுவத்தினுடைய முதலீட்டில் 17% தான் 2024ஆம் ஆண்டு அவற்றினுடைய பெறுமதியாக இருந்திருக்கின்றது. எனவே தனியாக ஓர் அதிகாரத்தை கொண்டு வருவதாக இருந்தால் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு செலவு திட்டமிட்டதை விட பல மடங்கு இப்பொழுது கூடியிருக்கின்றது. இந்த மேலதிக செலவை ஈடு செய்வதற்கு தான் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மேலதிகமான வரியை விதித்து நாடுகளிடமிருந்து 500 பில்லியன் டாலர்களை ஒதுக்குகின்றேன் என்று அதற்கான விளக்கத்தையும் வியாக்கியானத்தையும் கொடுத்து பல நாடுகளிடையே வரியை உயர்த்தி தன்னுடைய நாடகத்தை ஆரம்பித்தார். ஆனால் மேலதிகமாக உழைக்கின்ற பணத்தை ஆதாரமாக வைத்து அவர் ஒரு தவறை இழைத்தார். என்னவென்றால், இந்த மேலதிகமான பணத்தை வைத்து படைத்துறையை முன்னேற்றலாம், இதை ஆதாரமாக வைத்து AI தொழில்நுட்பத்தை முன்னேற்றலாம், இதை ஆதாரமாக வைத்து தொழில் நிறுவனங்களுக்கு உதவி செய்யலாம் என்று ஒரு பணத்தை 3 இடங்களில் பயன்படுத்தலாம் என்று கணக்கு பண்ணியது பெரும் பிழையாக போய்விட்டது. 1500 பில்லியன் டாலர்கள் வேண்டிய ஒரு விடயத்தை 500 பில்லியன் டாலர்களுடன் முடிக்க முடியாது என்பது இதனுடைய கருத்தாகும். அமெரிக்காவினுடைய பிரபல கோடீஸ்வரர் எலன் மாஸ்கை நியமித்து அவர் மூலமாக மீதம் பிடிக்க எடுக்கப்பட்ட முயற்சிகள் எல்லாம் பெரிய வெற்றியை தரவில்லை. அவர் ஆராய்ச்சி பகுதியில் இருந்து ஆட்களை நிறுத்தி பணத்தை மீதம் பிடித்தார். ஆராய்ச்சி இல்லாவிட்டால் அமெரிக்காவினுடைய கதையே பெரும் பிரச்சனையாக மாறிவிடும் என்று அமெரிக்காவினுடைய காங்கிரஸ் மறுபடியும் அதற்கு பணத்தை ஒதுக்கி அவர்களை பணிக்கு அழைத்ததுதான் மிச்சமே அல்லாமல் அவருடைய நடவடிக்கைகள் எதுவும் எந்த பயனும் தரவில்லை. இது அமெரிக்காவிற்கு ஒரு தோல்வியாக இருந்தது. இதுவே அதிபரும் எலன் மாஸ்கும் பிளவுபடுவதற்கு காரணமாகவும் இருந்தது. மேலும் அமெரிக்காவினுடைய நிர்வாகமும் நிர்வாக செயற்பாடுகளும் பெரும் குளறுபடிகள் கொண்டதாக இருப்பதனாலும் அவற்றை சீர் செய்ய முடியாத அளவிற்கு பெரிய நாடாக இருப்பதனாலும் அவற்றினால் ஏற்படுகின்ற சிக்கல் பெரும் சிக்கலாக இருக்கின்றது. பொருளாதார வளர்ச்சியும் அதிகமான பணத்தையும் வைத்து அமெரிக்காவை கொண்டு நடத்த முடியாது என்பதை டொனால்ட் ட்ரம்ப் கண்டுபிடிக்கவில்லை. எப்பொழுதும் அதிக பணமும் அதிகமான வருமானமும் தான் பிரச்சனைகளின் தீர்வு என்று கருதுகின்றது சிறிய பாமரத்தனமான எண்ணமே. ஏனென்றால் உண்மையாக நிர்வாகத்தை சரியான முறையில் நடத்துவதென்பதும் பணம் என்பதும் வேறு வேறு சங்கதிகள் என்று அந்த பொருளியல் கட்டுரை கூறுகின்றது. AI தொழில்நுட்பத்தில் முதலீடு செய்கின்றோம் என்று பெருந்தொகையான பணத்தை ஒதுக்கி இருக்கின்றார்கள். AI வந்தவுடன் என்ன நடைபெறும்? தொழிற்சாலைகளில் இருந்து எல்லோரும் வீடு செல்ல வேண்டி வரும். வீடு செல்லுகின்றவர்கள் எல்லோரும் தனியே சம்பளம் எடுத்தவர்கள் அல்ல. தங்களுடைய சம்பளத்தில் ஏறத்தாழ 40% வரை அரசிற்கு வரியாக செலுத்தியவர்கள். இந்த வரி பணம் இல்லாமல் போகின்ற பொழுது AI வருவதனால் எதுவும் அரசுக்கு நன்மை ஏற்படாது. அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய பிரச்சனை, அமெரிக்கா மிகப்பெரிய கடன்கார நாடு என்று உலக மக்களில் பெரும்பாலானவர்களுக்கு தெரியாது. 38,315 பில்லியன் டாலர்கள் அமெரிக்காவினுடைய கடனாக இருக்கின்றது. மேலும் 2-3 வருடங்களில் உலகத்தின் மிகப்பெரிய மோசமான கடனாளியாக போய் வங்குரோத்து நிலை அடைந்து போன நாடு கிரேக்கம். அது போன்ற கடன் இருக்கின்ற நிலைக்கு வரும் அமெரிக்கா 2 வருடங்களில். மேலும் அதைவிட முக்கியமாக எண்ணற்ற பிரதமர்களை மாற்றியும் காப்பாற்ற முடியாத ஒரு நாடாக போயிருந்தது இத்தாலி. அதனுடைய மோசமான நிலையை அமெரிக்கா அடையும் என்று அந்த ஆய்வறிக்கை கூறுகின்றது. மேலும் டொனால்ட் ட்ரம்ப் பணக்காரர்களுக்கான வரியை குறைத்து விட்டால் அவர்களுடைய வருமானம் அதிகரிக்க அவர்கள் தொழில்களை வளர்ப்பார்கள் என்று குறிப்பிடுகின்றார். இது தவறான ஒரு கருத்து என்றும் அது கூறுகின்றது. ஏனென்றால் பணக்காரர்களை கவனத்தில் கொள்ள அமெரிக்காவினுடைய சமூக நல திட்டங்கள் பெரும் பாதிப்படைந்து மக்கள் பாதிப்படைவார்கள். சுகாதாரம், பென்ஷன், இராணுவம் என்பன பெரும் பணப்பசியில் வந்து நிற்கப் போகின்றது. அதேவேளை அமெரிக்காவினுடைய பெரும் கடன்களுக்கான வட்டி இராணுவத்திற்கு செலவிடுவதை விட அதிகமான இடத்தை அடைந்து விட்டது. சென்ற ஆண்டு 12 மாதங்களில் அமெரிக்காவினுடைய வட்டி தொகை மட்டும் 1000 பில்லியன் டாலர்களாகும். அமெரிக்க இராணுவத்திற்கு ஒதுக்கின்ற பணத்திற்கு இது சமனானதாக இருக்கின்றது. எனவே இந்த பிரச்சனைக்கு உடனடியாக தீர்வு இல்லையேல் அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தை காப்பாற்ற முடியாது. சென்ற ஆண்டை விட மோசமாக இந்த ஆண்டினுடைய பிற்பகுதி மூடு விழாக்களை சந்திக்கும், சம்பளம் வழங்க முடியாத சூழ்நிலை வரும். அமெரிக்க அதிபர் இன்று சென்று கொண்டிருக்கின்ற பொருளாதார நடவடிக்கையானது டாலரினுடைய பெறுமதியை விழுத்தப் போகின்றது. இது ஐரோப்பாவிற்கு வாய்ப்பாக அமையப் போகின்றது. இரண்டாவது, ஐரோப்பாவினுடைய நிர்வாகம் சிறப்பாக இருப்பதனால் குறைந்த பணத்தில் நாட்டை நிர்வாகம் செய்ய முடியும். பிரான்ஸ், ஜெர்மனியில் மட்டும் நிர்வாக சிறப்பு போதியதாக இல்லை. மூன்றாவதாக, அமெரிக்கா உண்மையான பொருளாதார பலம் கொண்டதா என்றால் அது இல்லை என்றுதான் இன்றைய நிலையில் கூற வேண்டி இருக்கின்றது. மேலும் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய புதிய பாய்ச்சலானது அமெரிக்காவிற்கு பெரும் போட்டியாக வந்து நிற்கப் போகின்றது. சற்று முன்னர் வெளியான செய்திகளின்படி இந்தியாவுடனான ஒப்பந்தத்திலே கார் வர்த்தகத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. ஐரோப்பாவிலிருந்து இந்தியாவில் இறக்குமதியாகின்ற கார்களுக்கு 40% வரி குறைப்பிற்கு இந்தியா இணங்கி இருக்கின்றது. 2 லட்சம் கார்களுக்கு இந்த வரி குறைப்பு ஏற்படும். 15,000 யூரோக்கள் குறைவு என்று கூறப்படுகின்றது. ஐரோப்பிய கார்களுக்கு சீனா, அமெரிக்காவில் 110% வரி விதிக்கின்றார்கள் என்பது கவனிக்கத்தக்கது. ஐரோப்பாவினுடைய பிரதான கார் உற்பத்தி நிறுவனங்களாகிய Volkswagen, Benz, BMW, Stellantis ஆகிய கார்கள் இந்திய சந்தைக்கு செல்வதற்கான புதிய கதவுகள் திறந்திருக்கின்றன. பெட்ரோல் கார்களுக்கு மட்டும் இந்த அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்தியாவில் உருவாகின்ற மின்சார கார்களாகிய மகேந்திரா மற்றும் டாடாவினுடைய கார்களுக்காக வேண்டி அவர்களுக்கு போட்டியாக இருக்கக்கூடாது என்பதனால் மின்சார கார்கள் இறக்குமதி இல்லை என்று கூறப்படுகின்றது.
ஐரோப்பாவினுடைய கார்கள் இப்பொழுது இந்திய சந்தைக்கு 4% மட்டுமே ஏற்றுமதியாகின்றது. இப்பொழுது 4.4 மில்லியன் கார்கள் செல்லுகின்றன. இந்திய ஏற்றுமதியானது 2030 6 மில்லியன் கார்களாக உயர இருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. மேலும் இந்தியாவினுடைய ஆடை உற்பத்தி பொருட்கள், நகைகள் ஐரோப்பிய சந்தையில் பெருமளவில் குவிய இருக்கின்றன. இப்பொழுது இந்தியாவில் ஜப்பானினுடைய சுசுகி கார்கள் அதிகமான இடத்தை பிடித்திருக்கின்றன. அதே போல ஐரோப்பிய ஒன்றிய கார்களுக்கும் இந்திய சந்தை திறந்திருக்கின்றது. இப்படி ஐரோப்பிய ஒன்றியம் இந்தியா, தென் அமெரிக்கா போன்றவற்றை கச்சிதமாக பாவிக்கின்ற காரணத்தினாலும் நிபுணர்களினுடைய நடவடிக்கைகளுக்கு அரசியல் தலைவர்கள் குறுக்கே புகுந்து அவர்களை சீரழிக்காமல் இருப்பதனால் பொருளாதாரத்தை கட்டுக்குள் வைத்திருப்பதற்கான வழிகள் உண்டு. இந்த நிலை அமெரிக்காவில் இல்லை. அமெரிக்க அதிபர் தன்னுடைய மத்திய வங்கி ஆளுநருக்கு எதிராகவே இப்பொழுது நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றார். துருக்கி அதிபர் போல அழிந்து போக போகின்றது ஐரோப்பா என்று டொனால்ட் ட்ரம்ப் விடுத்த அறிக்கையானது இப்பொழுது ஐரோப்பாவில் விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதேவேளை பிரிக்ஸ் மூலமாக பிரிட்டன் பிரிந்து சென்ற பொழுது ஏற்பட்ட செலவு அதிகரிப்பு போல இப்பொழுது மற்ற நாடுகளை காய்வட்டி விடுகின்ற பொழுது அமெரிக்காவினுடைய செலவுகள் உயர்வடையத்தான் செய்யும். இது அமெரிக்க பொருளாதாரத்தில் பாதிப்புகளை ஏற்படுத்தும். அமெரிக்காவினுடைய நிதி கொள்கை சரியாக இல்லை என்றும் அந்த கட்டுரை கூறுகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.